இன்றைக்கி இந்த நக்கீரன் கோபால்னு ஒரு பத்திரிகை பரி பத்திரிகையாளர், இவரை பற்றி தெரியும் உங்களுக்கு, பிளாக்மெயிலர்னு சொல்லுவாங்க. வீரப்பனுக்கே டிமிக்கி கொடுத்து பணத்தை அடிச்சுட்டு வந்தவர் அப்படின்னு சொல்லுவாங்க. வீரப்பன்ட்ட பணத்தை அடித்து வந்ததும் இல்லாமல் இங்கே பத்து கோடி வீரப்பனை கொடுக்கணும், ராஜ்குமாரை மீட்டணும்னு இங்கே ரஜினிகாந்த் ஒரு மாதிரி முக்கியமான வர தனி கலெக்ஷன் பண்ணார். ஆனால் இவர் வந்து பெரியாரிஸ்ட்டு, ஜெயலலிதாவுக்கு அவரை பிடிக்கவே பிடிக்காது. ஃப்ராடு பண்ணுறாங்கனாலே ஜெயலலிதாவுக்கு பிடிக்காது. ஆனால் கருணாநிதிக்கு ஃப்ராடு பண்ணுறாங்கன்னா ரொம்ப பிடிக்கும், நம்ம ஆள் அப்படின்னு தோளில் கை போட்டுருவார். இவருக்கு மிகவும் நெருக்கமானவர், கருணாநிதிக்கு மிகவும் நெருக்கமானவர் அவர். ஜெயலலிதா இருக்கும்போது தான் நிறைய கேஸை போட்டு அடித்தாங்க நிறையா. இப்போ அவர் வந்து எப்போ பார்த்தாலும் பெரியாரிசம் பேசுகிற ஆள். இப்போ பாருங்கள், அந்த வீட்டில் வச்சுக்கிட்டு என்ன பூஜை பண்ணுறாங்க, வரலட்சுமி நோன்பு
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் லட்சுமிதாய நமக. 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 மகாலட்சுமி அஷ்டகம் ஸ்தோத்திரம் எப்படே பக்திமான் நரः சர்வசித்திமவாப்னோதி ராஜ்யம் பிராப்னோதி சர்வதா. ராஜாதிராஜாய பிரசைததாயினே நமோ வயம் வை ஸ்ரவணாய குர்மஹே சமேகாமாங்க. நாளில் தரிசனம் செய்திருக்கும் உங்களுடைய அனைவர் இல்லங்களிலும் லட்சுமி குபேர சம்பத்து கொட்டட்டும் கொட்டட்டும், பரிகாசமணினருள் என்றட்டும் கிட்டட்டும் கிட்டட்டும்.
பார்த்தீங்கல்ல, இந்த திமுக காரனுக்கு பூரா இதுதான் பழக்கம். வெளியில் திட்டுறது வீட்டில். அன்னைக்கு பொன்முடி பார்த்தீங்கல்ல, தொட்டு கும்பிட்றாரு, சைவத்தையும் வைணவத்தையும் இதாக பேசினவர். அவங்க மனைவி என்ன சொன்னாங்களாம், யோ சாமியை திட்டாத திட்டாதன்னு எவ்வளவோ சொன்னேன், நீ சுப்ரீம் கோர்ட்டில் போய் அத்தனை கோடி செலவு பண்ணி மந்திரி பதவியை வாங்கிட்டு வந்த, சைவத்தையும் வைஷ்ணவத்தையும் கொச்சப்படுத்தி பேசணுன்னே சாமி உனக்கு தண்டனை கொடுத்து உன் மந்திரி பதவியை போச்சுன்னொன்னே அப்படியே நாஸ்திகர் மாஸ்திகத்துக்கு மாறிட்டாராம். இப்போ பார்த்தீங்கன்னா டெய்லி வீட்டில் சாமி கும்பிட்றாராம், நேர்த்திக்கடன்லாம் நேர்ந்துக்கிட்டு இருக்காராம். கடவுள் மேலே அவ்வளோ நம்பிக்கை வந்துருச்சு அடி வாங்கின உடனே. அதே மாதிரி அதனால தான் அன்றைக்கி வந்து அப்படி தொட்டு கும்பிட்டு தட்டை கொடுத்தாரு. அதே மாதிரி இங்கேயும் ஒருத்தர் குடும்பத்துடன் உட்காந்து கும்பிடுறாரு. ஆனால் வெளியில் வந்தவங்கெல்லாம் என்ன பேசுவாங்க தெரியுமா? சாமி இல்லை, கடவுளை நம்புபவன் முட்டாள்னு அந்த பெரியாரிசம் பேசுவாங்க. அப்படிங்கிறது மக்களுக்கு சொல்ல வேண்டிய அடுத்த கட்ட செய்தி. அடுத்தது, பாஜகவின் தேசிய பொதுச் செயலாளர் சந்தோஷ் வந்து சென்னைக்கு வந்திருக்கார். வந்த உடனே அவர் சொன்ன விஷயம், பாஜக இருபத்தைந்து தொகுதிகளிலிருந்து முப்பது தொகுதிகள் வரை போட்டியிடப் போகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொல்லிட்டு மட்டுமில்லை, நாங்கள் ரெட்டை இலக்கத்தில் ஜெயிக்கிறதுக்கு இது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ என்ன விஷயம்னா, இப்போ தான் பாஜக annamalai இருக்கும்போது அவருடைய அணுகுமுறையே தப்பு. நமக்கு யார், நம்ம எல்லாரையும் திட்டுறோம், தப்பு செஞ்சால் திட்டிடணும். அவர் அணுகுமுறையே தப்பு. கரெக்டாக அவங்க வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க, நம்முடைய பலம் இருபத்தஞ்சி டு முப்பது தொகுதி அப்படி தான் இருக்கணும்.
நினச்சிட்டாங்க. இருபத்தஞ்சி டு முப்பது தொகுதி. அடுத்து ஒரு அவர் முக்கியமான இது சொல்கிறார் என்னென்னா, அதிமுக தொண்டர்களையும் பாஜக தொண்டர்களையும் நல்லா ஒருங்கிணைத்து கொண்டு போங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் பகையாக இருக்காங்க, அவங்ககிட்ட ஒரு நட்புணர்வு வளர்கிற மாதிரி நிலைமையை உருவாக்குங்க. குடும்ப விழாக்களுக்கெல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் போகணும். பல விஷயம் சொல்கிறேன். ஏன்னா இப்போ இவங்க சொல்கிறதெல்லாம் தான் stalin ஐ ஒழிக்க முடியும். ரெண்டு பேரும் இணைந்து பணியாற்றுங்கள் அப்படிங்கிறது. இப்போ ஒரு இருபத்தஞ்சி டு முப்பதுன்னாரு. அதனால் சீட்டில் இனி ப்ராப்ளம் வராது. அவர் எடப்பாடி நூற்றறுபதுன்னாரு, ஒரு நூற்றம்பதாச்சும் அதிமுக நிற்பாங்க. மீதி வந்து உங்களுக்கு மு எண்பத்தி நாலு சீட்டு இருக்குது. நூற்றம்பது நின்னா பாஜகவே இருபத்தஞ்சி முப்பதுன்னா பாட்டாளி மக்கள் கட்சி. பாட்டாளி மக்கள் கட்சியில் அன்புமணி ராமதாஸ் மட்டும் bjp விட்டு போகவே மாட்டார். அந்த ஐயாயிரம் கோடி கேஸ் முடிகிற வரை அவர் எங்கேயும் போக மாட்டார், bjp யில் தான் இருப்பார். அதனால் பாட்டாளி மக்கள் கட்சி இவர் இவர் இப்போ ஓபிஎஸ்ஸையும் சேர்க்கணும் அப்படின்னு பண்ணுறாங்க. ஸோ இந்த பழைய கூட்டணி எம்பி தொகுதியில் எம்பி எலெக்ஷனில் பாஜக வச்சுருந்த பழைய கூட்டணியை அப்படியே கொண்டு வந்து இப்போ அதிமுகவை ஒன்றாக இணைத்து அவர்களுக்கிடையே நல்ல ஒரு உறவு வச்சாங்கன்னா எலெக்ஷனுக்கு அப்புறம் ரிசல்ட்டுக்கு அப்புறம் யாருக்கு மெஜாரிட்டி கிடைக்கலன்னா கூட்டணி ஆட்சி மாற்றுக்கு சந்த இது கருத்து இல்லை. ஆனால் இது எல்லாத்துக்கும் மேலே பாஜகவுக்கு சொல்கிறேன், ஓட்டு ஓட்டு லிஸ்ட்டை சரி பண்ணுங்கள். பல மோசடிகள் இருக்குது, உங்களை பூரா ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு போராட்டத்தை தமிழ்நாட்டில் நடத்துங்க அப்படிங்கிறது. இது மாதிரி நடத்துனீங்கன்னா தான் இந்த கூட்டணி ஆட்சியை பிடிப்பதற்கு பெருமளவு வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிறது அடுத்த கட்ட செய்தி. மறுபடியும் இந்த பிரேமலதை ஆரம்பிச்சிட்டாங்க. விஜயகாந்த் ஃபோட்டோ யாரும் போடக்கூடாதுன்னாங்க. அப்போவே சொன்னேன், ஏம்மா அவருக்கு செல்வாக்கு எங்கம்மா, அவர் உயிரோடு இருக்கும்போதே பத்து சதவீதம் வாங்கினார், அதுக்கப்புறம் மூணு சதவீதம் ரெண்டு சதவீதம்னு ஆயிடுச்சு. என்னமோ அவர் ஃபோட்டோவை போட்டால் ஜெயிச்சிருங்க மாதிரி பேசுகிறீங்களேன்னு சொன்னோம். நான் விட மாட்டேங்கிறேன். விஜய் வந்து விஜயகாந்தை குருவாக ஏற்றுக்கிட்டா விஜயகாந்த் படத்தை விஜய் போட்டுக்கலாமா?
நான் தான் இப்ப சொல்றேன்ல, கேப்டன் எம்ஜிஆரை தன் மானசீக குரு சினிமாலையும் சரி அரசியலையும் சொல்லி பகிரங்கம் அறிவிச்சிருக்காரு. அது மாதிரி அறிவிக்கட்டும். எங்கள் அரசியலில் வரலாற்றுல எங்கள் அரசியல் முன்னுதாரணம் கேப்டன் தான், அவர் தான் எங்க மானசீக குரு அப்படின்னு யார் வேணாலும் அறிவிக்கட்டும். அதுக்கப்புறம் புகைப்படம் போடலாமா வேணாமான்னு கேட்கட்டும். எங்க மானசீக குரு கேப்டன் தான் சொல்லிட்டு அவங்க தாராளமா படம் போட்டுக்கலாம்.
நான் என்ன சொல்கிறேன் அந்த அம்மாவுக்கு, நீங்கள் விஜயகாந்த் படத்தை ஃபோட்டோவை போட்டு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நில்லுங்க, நீங்கள் எத்தனை தொகுதி ஜெயிக்கிறீங்கன்னு பார்க்கலாம். அப்போ தான் விஜயகாந்துக்கு மக்கள் மத்தியில் எந்த அளவுக்கு செல்வாக்கு இருக்குன்னு புரியும். நீங்கள் பாட்டு இப்படி பேசுகிறீங்க, எல்லாம் தப்பாக நினைக்கிறாங்க உங்களை. மற்ற அரசியல் தலைவர்கள்லாம் என்ன இப்படி பேசுகிறாங்கன்னு. அதனால தான் சொல்கிறேன், ப்ராக்டிக்கலாக பேசணும், நடைமுறை என்ன அதை பற்றி பேசணும். உங்களுக்கு இருக்கிறது ரெண்டு சதவீதம் கூட இல்லை.
டிடிவி தினகரனோட சேர்ந்து நின்று மூணு சதவீதம் வாங்கினீங்க. அப்போ ரெண்டு சதவீதம் கூட உங்களுக்கு இல்லை. விஜயகாந்த் உயிரோடு இருக்கும்போதே இதுதான் நிலைமை. அதனால் மறுபடியும் மறுபடியும் இப்படி சொல்லாத. விஜய் வந்து இவர் படத்தை போட்டுருந்தோம், இப்போ குருவாக ஏற்றுக்கிட்டால் போட்டுக்கலாம்னா விஜயகாந்த் படத்தை போட்டு ஜெயிக்க வேண்டிய நிலைமையிலேயே விஜய் இருக்கார். விஜய்க்கு இன்றைக்கி இருக்கிற இளைஞர்கள் வந்து அவ்வளோ பேர் இருக்கான், பத்து சதவீதம் வரை வரும்னு இருக்கும். கிறிஸ்தவர்கள் இருக்காங்க, அவருக்குன்னு ஒரு குரூப் இருக்குது. நீங்கள் போய் உங்களை குருவாக ஏற்றுக்கிட்டு நீங்கள் உங்களை இதை வச்சு ஜெயிக்கணும்னா பார்க்குறவன் த என்ன நினைப்பான், உங்களை ஒன்றுமே தெரியாத மாதிரி பேசுகிறீங்களேன்னு. அதனால் சொல்கிறேன், விஜயகாந்துக்கு ஓட்டு இருக்குன்னா அதை நிரூபியுங்கள். தனியாக நில்லுங்க, ஒரு தடவையாவது தனியாக நில்லுங்க. இப்போ இரநூத்தி பத்தாலு தொகுதியில் நின்றுட்டு அப்புறம் பேசுங்க, விஜயகாந்த் படத்தை போடலாமா வேண்டாமா என்பதை பற்றி. அப்போதுதான் பிரேமலதா பேச வேண்டும் என்பது அடுத்த கட்ட கருத்து. அடுத்து வருண்குமார் ஐபிஎஸ் யாருன்னு தெரியுதா உங்களுக்கு? நம்ம சீமானோட சண்டை போட்டார்ல அவர், அவரை திருச்சியிலேருந்து இப்போ மாற்றிருக்காங்க சென்னை சிபிசிஐ. சரியான முடிவு. ஏன்னா அதிகாரியாக இருந்துக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. அதிகாரி பிரபலமே ஆகக்கூடாது. அதிகாரி பேர் பத்திரிக்கையில் அடிக்கடி வரணும்னு நினைக்கக்கூடாது. அதிகாரிங்கிறது ஐபிஎஸ் அதிகாரிகள்ங்கிறது தன்னுடைய திறமையை மனசாட்சியுடன் விளம்பரத்தை தேடாமல் நாட்டுக்கு செய்யணும், பொதுமக்கள் பாதுகாப்புக்கு செய்யணும். இப்படித்தான் நிறைய ஐபிஎஸ் ஆஃபீஸருங்க இருந்தாங்க. அவங்க விளம்பரத்தையே விரும்ப மாட்டாங்க. வீடியோ எடுக்க வந்தால் போயான்னுருவாங்க, வீடியோலாம் எடுக்க வந்தால் பேசக்கூட மாட்டாங்க. அதுதான் உண்மையான அதிகாரி, விளம்பரத்தை விரும்பாதவன். இந்த ஆள் போயிட்டு வருண்குமார் போயிட்டு இந்த சீமானோட சண்டை போட்டுக்கிட்டு அங்கே திருச்சி கோர்ட்டுக்கு இவர் போய் நின்றுக்கிட்டு இவரே போய்கிட்டு புகார் கொடுத்த மாதிரி இங்கே போய் நிற்கிறார். அப்புறம் இப்போ போலீஸ்காரங்களை கூட்டிகிட்டு போகிற சீமான் பக்கம் நியாயம் இருக்குன்னு நான் பேசலை. சீமான் எத்தனையோ விஷயத்தை பேசுவார். சில விஷயம் அடிப்படையில் தப்பான விஷயம் நிறையா இருக்கும், சில விஷயம் சரியாக இருக்கும். இவர் விஷயத்தில் அவர் தப்பாக பேசினார், அதெல்லாம் அது வேறு விஷயம். அரசு அதிகாரிகள் தன்னுடைய கண்ணியத்தை காப்பாற்றணும். அதனால் இப்போ தான் டிஜிபி அவர்கள் வந்து ஏற்கனவே கோபப்பட்டிருக்கிறார். இவர் என்ன இப்படி பண்ணுறார், நானே பேசியிருக்கேன், எப்படி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க டிஜிபி. அதனால் சரியான முறையில் இப்போ சிபிசிஐடிக்கு அவரை மாற்றி இருக்கிறார்கள். அதனால் அவரை சொல்கிறேன், அந்த வழக்கெல்லாம் வாபஸ் வாங்கிட்டு அரசியல்வாதியோட போய் பிரச்சனை பண்ணிக்கிட்டு ஒரு ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸருக்குரிய தரத்தை கெடுத்து கொள்ளாதீர்கள். வருண்குமார் அந்த வழக்கை வாபஸ் வாங்கிட்டு நீங்கள் உங்களுடைய கடமையை செய்யுங்கள். அரசியல்வாதி அரசியல் ஸ்டண்ட்டுக்காக ஆயிரம் பேசுவார்கள். அதில் நமது தலையீடு, காவல்துறை அதிகாரிகளின் தலையீடு என்பது மிகவும் பொறுமையாக இருக்க வேண்டும். அதில் போய் தலையிடக்கூடாது, அவர்களுடன் சண்டை வளர்வதை வளர்த்து கொள்ளக்கூடாது அப்படிங்கிறத அருண்குமாருக்கு செய்தியாக பதிவு செய்ய விரும்புகிறோம்.